சட்ட முன்வரைவுகள் மீது ஆளுநர் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்த விவகாரம். எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு ஸ்டாலின் கடிதம். திருச்செந்தூர் அருகே மகிழுந்து கவிழ்ந்த விபத்தில் ஐந்து பேர் பலியான கிணற்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து பவுன் நகைகளை மீட்டது காவல்துறை. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக உசிலம்பட்டி முன்னாள் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் நீதிபதி மீது வழக்கு பதிவு. திருவண்ணாமலை அருகே செங்கம் பகுதியில் பெய்த கனமழையால் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி நாசம். விவசாயிகள் கவலை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே நகைக்காக பெண் கொல்லப்பட்ட வழக்கில் பெண்ணின் மருமகள் உட்பட இரண்டு பேர் கைது. ஓசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து இரண்டாவது நாளாக குவியல் குவியலாக ரசாயன நுரையுடன் வெளியேறும் தண்ணீர். பொதுமக்கள் அதிர்ச்சி. கோடை விடுமுறையை கொண்டாட உதகையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டுகளித்து உற்சாகம். சேலம் புறநகர் பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி போராட்டம் நடத்தியவர்கள் கைது. பட்டுக்கோட்டை அருகே நாட்டு வெடிக்கிடங்கில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் இரண்டு பேர் உயிரிழப்பு. உரிமையாளர் மீது வழக்கு. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே நூறு கிலோ கஞ்சா பறிமுதல். ஆந்திராவைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்ற இளைஞர் கைது.